நான் வர்றது கூட தெரியாமல் ரெண்டு பேரும் பறக்கிறாங்க பாருங்கள். இவங்க எங்கே பறக்கிறாங்கன்னு சொல்கிறேன் வாங்க. பாப்பாவுக்கு வந்து ஸ்கேட்டிங் வீலர் வாங்கணுமா இருந்துச்சு. அதனால் வந்து எங்களுக்கு குன்னூரில் பெட்ஃபோர்டில் அப்துல்லா ஸ்போர்ட்ஸ்னு ஒரு கடை இருக்குது, அங்கே வாங்கலான்னு போயிருந்தாங்க. எப்போ வந்தாலும் என் பையன் இதே அட்டகாசம் தாங்க, அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னு சொல்லிட்டு. நானே காயில் ஆயிரத்தி ஐநூறுரூபா தான் அங்கே கொண்டு வந்திருக்கிறேன். இவன் பன்னெண்டாயிரம் ரூபாய் சாணத்தில் ஏறி உக்காந்துட்டு எனக்கு இதை வாங்கி கொடுன்னு நிற்கிறாங்க. வாங்கி கொடுக்கக்கூடாதுன்னெல்லாம் இல்லை, எனக்கும் தான் ஆசை வாங்கி கொடுக்கணும்னு. பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு போய் வாங்கி கொடுக்க முடியுமா? இப்போ இல்லை, எங்களால் முடியாதுங்க. அதனால அவனுக்கு வந்து ஒரு வண்டியை வாங்கி கொடுத்துட்டாங்க. முந்நூற்றம்பது ரூபாய் இந்த வண்டி. இருந்ததுலே பெருசுங்க. சின்னதாக வாங்கி கொடுத்து சமாளிச்சிடலான்னு பார்த்தேன், விடவே இல்லையே, பெருசாக வாங்கிட்டான். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து ஸ்கேட்டிங் வீலரை வாங்கி கொடுத்தாச்சு. இதுதான் பேசிக்குன்னு சொன்னாங்க. அங்கே பாருங்கள், முகத்தை பாருங்கள் எப்படி எரியுதுன்னு. எரிஞ்ச முகம் மறுநாள் என்ன பண்ணியிருப்பாருங்க, ஒரே ஒரு நாள் தான் கொண்டு போயிட்டு வந்தாங்க. ரெண்டு பீஸாக வந்துட்டு உடஞ்சி போச்சுன்னு ஒரே அழுகை. பார்த்தா அதில் நட்டு தான் கலந்துருக்கு. பரவ மறுநாள் கடைக்கு கொண்டு போய் நட்டை போட்டுட்டு வந்திருக்கிறேன். உங்கள் வீட்டில் கலவரங்களெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.